புள்ளியியல் நிகழ்வு பலகோணம் தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Statistics, frequency polygon, day to day life problems exercise. முதல் கணக்கு. மதிவாணன் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆவார். அவர் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவ்வாரத்தில் திங்கள் டு சனி அவ்வூரில் மரங்கள் நடுவதாக முடிவெடுத்து அச்செயலை மாணாக்கர்களின் உதவியுடன் வெற்றிகரமாக செய்து முடித்தார். ஒவ்வொரு நாளும் அதில் பங்கு பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்கள் நட்ட மரங்களின் எண்ணிக்கை ஆகியவை அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றிற்கு நிகழ்வு செவ்வகத்தை பயன்படுத்தாமல் நிகழ்வு பலகோணம் வரைக. ஹிஸ்டோகிராம் வரையாம ஒரு ஃப்ரீக்வன்சி பாலிகன் வரைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து, இப்படியே எண்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் கொண்டுட்டு போறாங்க. மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு, முப்பத்தாறு, நாற்பது, முப்பத்தி மூன்று, நாற்பது, நாற்பத்தி ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள பிரிவு இடைவெளிகளுக்கு நடுப்புள்ளிகளை கண்டுபிடித்து அட்டவணைப்படுத்துறோம். பிரிவு இடைவெளியில கீழெல்லை மேலெல்லை இது ரெண்டுக்குமான சராசரி கண்டுபிடிங்க, நடுப்புள்ளி கிடைச்சிரும். பிரிவு இடைவெளி முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தி ஐந்து, நடுப்புள்ளி என்ன வரும்? ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுத்துட்டா நடுப்புள்ளி கிடைச்சிரும். அதாவது சராசரி நாற்பது. அதற்கான நிகழ்வெண் முப்பத்தி இரண்டு. நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தி ஐந்துனா நடுப்புள்ளி ஐம்பது. அதற்கான நிகழ்வெண் முப்பத்தி ஆறு. இப்படியே எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் கொண்டுட்டு போறாங்க. இப்ப நடுப்புள்ளிக்கும் நிகழ்வெண்ணுக்கும் கிராஃப் வரைகிறோம். நடுப்புள்ளிகளை, அதாவது மரங்களின் எண்ணிக்கையை எக்ஸ் அச்சுல எடுத்துக்கிறோம், நிகழ்வெண்கள் மாணவர்களின் எண்ணிக்கையை ஒய் அச்சுல எடுத்துக்கிறோம். அளவு திட்டம் எக்ஸ் அச்சுல ஒரு சென்டிமீட்டர் பத்து அலகுகள். ஏன்னா பிரிவு இடைவெளி பத்து வந்தது, அதனால நடுப்புள்ளிகளும் பத்து பத்தா தான் மாறும். ஒய் அச்சுல ஒரு சென்டிமீட்டர் இரண்டு அலகுகள். காரணம் மாணவர்களின் எண்ணிக்கை இங்க முப்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் போகுது. அதனால முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு பத்து அலகுகள் நம்ம குறிக்கணும்னா ரெண்டு ரெண்டா குறிச்சுக்கலாம். சோ ஒரு சென்டிமீட்டர் is equal to ரெண்டு அலகுகள். இப்ப இங்க ரெண்டுமே ஆதி புள்ளியில இருந்து ஆரம்பிக்கல, அதனால நம்ம அந்த ஜிக்ஸாக் சிம்பிளை அங்க குறிப்பிடுறோம். சரிங்களா?
பிரிவு இடைவெளிகளின் நடுப்புள்ளிகள் எக்ஸ் அச்சிலும் நிகழ்வெண்கள் ஒய் அச்சிலும் அமையும் வண்ணம் புள்ளிகளை குறிக்கிறோம். நாற்பது முப்பத்தி ரெண்டு ஒரு புள்ளி, ஐம்பது முப்பத்தாறு ரெண்டாவது புள்ளி, அறுபது நாற்பது மூணாவது புள்ளி, எழுபது முப்பத்தி மூணு, எண்பது நாற்பது ஐந்தாவது புள்ளி, தொண்ணூறு நாற்பத்தி ஒன்று ஆறாவது புள்ளி. இதுல கற்பனை இடைவெளிகளையும் பார்க்கணும். கற்பனை இடைவெளிகள் இடது பக்கமும் வலது பக்கமும், அதுல நம்ம மைய புள்ளியை எடுத்துக்கிறோம். சரிங்களா? குறித்த புள்ளிகளை ரூலரை கொண்டு, அதாவது அளவுகோலை கொண்டு இணைக்கிறோம். தேவையான நிகழ்வு பலகோணம் கிடைத்துவிடும். ஓகே தானா? இரண்டாவது கணக்கு. கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு நிகழ்வு செவ்வகத்தை பயன்படுத்தாமல் நிகழ்வு பலகோணம் வரைக. பிரிவு இடைவெளி நூற்றி முப்பதுல இருந்து நூற்றி அறுபது, நூற்றி அறுபதுல இருந்து நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறுல இருந்து இருநூற்றி இருபது, இருநூற்றி இருபதுல இருந்து இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பதுல இருந்து இருநூற்றி எண்பது. நிகழ்வெண் நாற்பது, நாற்பத்தி மூன்று, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி நான்கு. கொடுக்கப்பட்டுள்ள பிரிவு இடைவெளிகளுக்கு நடுப்புள்ளிகளை கண்டுபிடித்து அட்டவணைப்படுத்துக. நடுப்புள்ளிகள் எப்படி எழுதுவீங்க? பிரிவு இடைவெளியில கீழெல்லை மேலெல்லை இது ரெண்டுக்குமான சராசரி கண்டுபிடிங்க, நடுப்புள்ளி கிடைச்சிரும். நூற்றி முப்பது நூற்றி அறுபது இரண்டுக்குமான சராசரி, இரண்டையும் கூட்டி இரண்டால வகுக்கிறது, நூற்றி நாற்பத்தி ஐந்து கிடைச்சிருது. இதே மாதிரி நூற்றி எழுபத்தி ஐந்து, இருநூற்றி ஐந்து, இருநூற்றி முப்பத்தி ஐந்து, இருநூற்றி அறுபத்தி ஐந்து. எக்ஸ் அச்சுல பிரிவு இடைவெளிகளின் நடுப்புள்ளிகள் வர்ற மாதிரியும் ஒய் அச்சுல நிகழ்வெண்களையும் குறிக்கணும். இப்ப பிரிவு இடைவெளி முப்பது முப்பதா தான் கூடும் அப்படிங்கிறதுனால நடுப்புள்ளிகளும் முப்பது முப்பதா தான் கூடுது. அதனால இங்க எக்ஸ் அச்சுல ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு முப்பது அலகுகள்னு போட்டுக்கோங்க. ஒய் அச்சுல நம்ம ஓர் அலகே போட்டுக்கலாம் ஒரு சென்டிமீட்டரை. காரணம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு அதிகபட்சமா ஒரு ஆறு ஏழு அவ்வளவுதான் தேவைப்படுது. அதனால ஒரு சென்டிமீட்டரை ஓர் அலகுன்னு வச்சுக்கிறோம். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற புள்ளிகளை முதல்ல குறிங்க. நூத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பது முதல் புள்ளி, நூற்றி எழுபத்தி ஐந்து நாற்பத்தி மூன்று இரண்டாம் புள்ளி, இருநூற்றி ஐந்து முப்பத்தி எட்டு மூன்றாம் புள்ளி, இருநூற்றி முப்பத்தி ஐந்து நாற்பது நான்காம் புள்ளி, இருநூற்றி அறுபத்தி ஐந்து நாற்பத்தி நான்கு ஐந்தாம் புள்ளி. இந்த ஐந்து புள்ளிகளையும் குறிக்கிறோம். கற்பனை இடைவெளிகளையும் குறிக்கிறோம். அதுலேயும் நடுப்புள்ளிகளை குறிக்கிறோம். இப்ப எல்லா புள்ளிகளையும் ரூலரை வச்சு இணைக்கிறோம். தேவையான ஃப்ரீக்வன்சி பாலிகன் நிகழ்வு பலகோணம் கிடைத்துவிடும். புரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?